நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற இந்த புத்தகம் இது மூன்று பாகமாக அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
Pranavam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் தியான யோக பயிற்சியில் என்ன பயிற்சி நாம் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு பயிற்சி, அற்புதமான பயிற்சி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஒன்று பார்த்தோம்னா புஜங்காசனா இப்போ நாம் செய்கிறோம். அப்போது நம்ம இந்த புஜங்காசனா செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம மனதை சமப்படுத்தணும். எப்பொழுதுமே இந்த யோக பயிற்சிகள் செய்வதற்கு முன்னாடி சமநிலை பண்ணுறதுக்காக இப்போ நாம் ஆத்மசுத்தி பயிற்சி நம்ம போவோம். நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வருவோம். மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு நினைங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்கள் உடம்பு முழுதுக்கும் படரணும். எங்களுடைய ரத்த நாளங்களில் கலக்கணும். எங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள், ஜீவணுக்கள் அனைத்தும் மகரிஷிகளுடைய அருள் சக்தி பெறணும் ஈஸ்வரா அப்படின்னு நினைங்க. இப்படி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி உங்கள் மனநிலையை சமநிலைப்படுத்திட்டு இப்போ நம்ம கண்களை விழிச்சுக்கிறோம். இப்போ நாம் செய்யக்கூடிய பயிற்சி புஜங்காசனா. இப்போது இரண்டு கைகளையும் தரையில் வச்சு ஊனுங்க. அப்படியே குப்புறப்படுத்துக்கோங்க பார்ப்போம். இப்போ ரெண்டு கைகளையும் நெஞ்சு பகுதிக்கு பக்கவாட்டில் சைட் வேர்ட்ஸில் நம்ம வச்சுக்கிறோம். இப்போ அப்படியே நெஞ்சு பகுதி, இடுப்புக்கு மேலே நெஞ்சு பகுதி அப்படியே லிஃப்ட் பண்ணுங்க பார்ப்போம்.
கைகள் ரெண்டும் கொஞ்சம் ஸ்லைட்டாக பெண்டில் இருக்கணும். உங்களுடைய பார்வை நல்லா கூடுமானவர்களும் ஆகாயத்தை பார்க்குற அளவுக்கு உங்களுடைய பார்வை இருக்கணும். எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோ பண்ணலாம். ஆகவே நினைவுகள் புருவமத்திக்கு கொண்டு வாங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எனக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா அப்படிங்கிற அந்த நினைவுகளோடவே பண்ணுங்க. ஆக புஜங்காசனா, இது பார்த்தா ஒரு கோப்ரா போஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. பாம்பு படம் எடுக்கிறது போல் இந்த போஸ் இருக்குது. ஆகையினால இந்த பயிற்சி நம்ம பண்ண போகும்போது என்னவாகுது, நல்ல மார்புகள் நல்ல விரிய விரியுது. அப்போது நம்ம ஆகாயத்தை பார்க்கும்போது பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அந்த மகரிஷியினுடைய அருள் சக்தி நாம் சுவாசிக்கக்கூடிய ஒரு சக்திகள் கிடைக்குது. ஆக பிராணவாயு நிறைய உள்ளுக்குள்ளே இன்டேக் ஆக்சிஜன் நிறைய கிடைக்குது. நுரையீரல் நல்லா ஃபில் ஆகுது. ஆக்சிஜன்லேயும் சரி அந்த பிரபஞ்சத்தினுடைய சக்திகளும் நமக்குள்ளே உள் போய் ஆக நம்மளுடைய உறுப்புகளையும் ஆக புனிதப்படுத்துது. ஆக உறுப்புகளுக்கு பூர்ணமாக பிராணவாயு ஆக்சிஜன் நிறைய கிடைச்சி உங்களுடைய எல்லா உறுப்புகளையும் நரிஷ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. உங்களுடைய இருதயத்தை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். இப்போது இந்த பயிற்சியில் ஒரு நிமிஷமாக நாம் நிற்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்கணும். இப்போ அப்படியே மெல்ல பயிற்சியிலேருந்து கலைங்க பார்ப்போம். இப்போ அப்படியே உடம்பை கீழே கொண்டு வாங்க. இப்போ கைகளை பக்கவாட்டில் கொண்டு போய் கீழே வச்சுக்கோங்க. ஒன்று தலை இப்படி பொசிஷனில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா தலையை சைட் வேர்ட்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். கைகளை அப்படியே முன்னாடி கொண்டு வாங்க. முன்னாடி கொண்டு வந்து அப்படியே நீங்கள் உங்களுடைய ரிலாக்ஸ் பொசிஷனுக்கு வச்சுக்கோங்க. இப்படி இப்போ நாம நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷமாக நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணுறது நினைவுகளை வேற எங்கே பக்கமும் நம்ம செலுத்தக்கூடாது. நேற்று நடந்த சம்பவங்கள், யாரோ கூடயோ பேசின சம்பவங்கள் எதுவுமே நமக்குள்ள நினைவுகள் வரக்கூடாது. அந்த நினைவுகள் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அந்த சுவாசங்கள் தான் நம்ம உடம்புக்குள்ளே போய் நம்முடைய உள் உறுப்புகளை அது பலவீனம் தான் படுத்தும். ஆகையினால் நாம் இப்போ இறை உணர்வுகளை பெறுவதற்காக இந்த பயிற்சியை நாம் செய்கிறோம். இப்போ மகரிஷிகளுடைய அருள் சக்தி எனக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா என்று நினைங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி என் உடம்பு முழுதுக்கும் படரணும், ரத்தங்களில் கலக்கணும் ஈஸ்வரா. இப்படி ஒரு நிமிஷம் நம்ம பிரார்த்தனையில் இருக்கிறோம். இப்போ அடுத்து நாம் செய்யக்கூடிய பயிற்சி பார்த்தோம்னா நவ ஆசனா அப்படிங்கிற ஒரு பயிற்சி நம்ம செய்கிறோம். ரொம்ப அற்புதமான பயிற்சி. குப்புறப்படுத்த பொசிஷன்ல இருந்து அப்படியே மல்லாக்கப்படுத்துக்கோங்க பார்ப்போம். அப்படியே திரும்புங்க, உடம்பை திருப்புங்க. இப்போ நினைவுகளை புருவ மதிக்கு கொண்டு வந்து மகரிஷியினுடைய அருள் சக்தி பெறணும் அப்படிங்கிற அந்த நினைவுகளோடவே இப்போ ரெண்டு கைகளை நம்ம மெல்ல மேலே லிஃப்ட் பண்ணுங்க பார்ப்போம். லிஃப்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ அப்படியே இடுப்பு பகுதி மட்டும் கீழே இருக்கணும். உடல் பகுதியை பூமிக்கு மேலே தூக்குங்க. எவ்வளோ உங்களால் முடியுமோ நல்லா we shape மாதிரி கொண்டு வரணும். நவா அப்படின்னாலே தோணின்னு அர்த்தம். தோணி என்ன பண்ணும்னா ஆற்று பகுதியில் எங்கே போனோம்னா என்னவாகும், அது அங்கே நம்மளை கரை சேர்க்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கு இல்லைங்களா தோணி. அது போல் இந்த ஆசன பயிற்சி தோனின்னு ஏன் விஞ்ஞானிகள் பேர் வச்சாங்கன்னா, நமக்குள்ள நோயினுடைய அணுக்கள் இருக்கும் இல்லையா, நம்ம சுவாசிக்கிறதுனாலையும் சாப்பிட்றதுனாலும் நோயினுடைய அணுக்கள் வருது. இந்த நோயின் அணுக்கள் நமக்குள்ள சேராத அந்த ஆரோக்கியத்துக்கு நம்மளை கரை சேர்க்கக்கூடிய ஒரு உன்னத பயிற்சியாக அந்த நவாசனா இருக்கும். ஆக பார்த்தோம்னா இப்படி வி ஷேப்பில் வரதுனால என்னவாகுது, நம்மளுடைய கிட்னிக்கு பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமான பிளட் ஃப்ளோ, கிட்னியை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும் ஒரு அற்புதமான பயிற்சி இந்த பயிற்சி. இப்போ மெல்ல ஆசனத்திலிருந்து கலைஞ்சிக்கோங்க பார்ப்போம். மெல்ல அப்படியே கீழே படுத்துக்கோங்க. கைகளை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நினைவுகளை புருவமதிக்கு கொண்டு வாங்க. ரிலாக்ஸ் பண்ணுங்கள். மகரிஷியினுடைய அருள் சக்தி எனக்கு கிடைக்கணும், என் உடம்பு முழுதுக்கும் படரணும், ரத்தங்களில் கலக்கணும் ஈஸ்வரா.
இப்போ அப்படியே நீங்கள் இடது பக்கமாக உடம்பை திருப்பி அப்படியே மெல்ல எழுந்திரிக்க பார்ப்போம். இடது பக்கமாக திருப்பிக்குங்க. இப்போ அப்படியே மெல்ல எழுந்திரிங்க. இப்போ முன் பக்கமாக இப்போ அப்படியே வஜ்ராசனத்துக்கு வாங்க பார்ப்போம். இப்போ ஒன்று சின் முத்ராக்கு வரலாம், இல்லைனா கைகளை ரெண்டையும் கோர்த்துக்கலாம். நினைவுகள் புருவ மத்தி, மகரிஷிகளுடைய அருள் சக்தி எனக்கு கிடைக்கணும், என் உடம்பு முழுதுக்கும் படரணும், என் உடம்பை உருவாக்கிய உறுப்புகள் அனைத்தும் பெறணும் ஈஸ்வரா. உச்சந்தலையிலிருந்து பாதங்கள் வரையிலும், திருப்பி பாதங்கள்ல இருந்து உச்சந்தலை வரையிலும் எல்லா உறுப்புகளுக்கும் அந்த பேராற்றல் கிடைக்க வேண்டும் ஈஸ்வரா என்று நினைங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் வரலும் இப்படி நீங்கள் தியானம் செய்யுங்க. அதுக்கப்புறம் தியான பயிற்சி நம்ம முடிக்கலாம். ஆக நம்ம புஜங்காசனா, ஆக நவாசனா ரெண்டு அற்புதமான பயிற்சி இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஆக நம்மளுடைய செஸ்ட் போர்ஷன் நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகும், அங்கே இருக்கக்கூடிய இருதயம் ஆக நுரையீரல் நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகக்கூடிய பயிற்சி. அதே மாதிரி நவாசனத்தில் கிட்னி நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகக்கூடிய பயிற்சியை நம்ம பார்த்துருக்குறோம். நன்றி, வணக்கம்.
நான் பதினெட்டு siddhargal தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது மூன்று பாகமாக, அஸ்வினியிலிருந்து ஆயிலி வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.